ஆமாம், இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னா தேவன் நல்லவர். இன்றைக்கி தலைப்பு என்னென்னா உங்களுக்கு சமாதானம். சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கள் பார்க்கலாம்.
உங்களுக்கு சமாதானம்.
நல்லா சத்தமாக சொல்லுங்கள்.
உங்களுக்கு சமாதானம்.
உங்களுக்கு சமாதானம்.
சமாதானம்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
எனக்கு இந்த உங்களுக்கு சமாதானம் அப்படிங்கும் பொழுது தான் எனக்கு ஒரு பாடல் ஞாபகத்துக்கு வரும். ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். நான் சின்ன வயசில் இருக்கும்போது கேட்ட பாடல். நான் வார வாரம் சர்ச்சில் போய் முன்னாடி உட்காந்துருக்கும் பொழுது இந்த பாடல் அடிக்கடி இந்த பாடல் பாடுவாங்க. உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம், உலகம் என்றுமே தர முடியாத சமாதானம் தருகின்றேன், உங்களுக்கு சமாதானம். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
அவ்வளோ அவ்வளோ இனிமையாக இருக்கும். அந்த கீபோர்டு வச்சுட்டு அற்புதமாக பாடுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சமாதானம். அப்புறம் அந்த இடையில அந்த சமாதானம் சொல்லுவாங்க. அது ரொம்ப அற்புதமாக பார்க்கவே அழகாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி எழுந்து நின்றுட்டு இப்படி கையை கும்பிட்டு ஒருத்தர் தலை ஒருத்தர் முட்டுற மாதிரி தான் இருக்கும். சமாதானம் சமாதானம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம், நல்ல விஷயம். எனக்கு என்னென்னா, ரைட்டு, சமாதானத்தை சமாதானத்தோடு சொல்கிறீங்களா? சமாதானத்தை சமாதானத்தோட சொல்கிறீங்களா?
சமாதானம்.
அதுதான் நமக்கு தேவையான ஒன்று. சரிங்களா? சரி, கவனமாக கவனிங்க. இப்போ இந்த சமாதானம் யாருக்கெல்லாம் வேணும்?
எல்லாருக்கும் எல்லாருக்கும்
சமாதானம் யாருக்கெல்லாம் வேணும்? எல்லாருக்கும் வேணும்னு நீங்கள் நம்ம ஆளாளுக்கு சொல்லக்கூடாது. யாருக்கெல்லாம் வேணும்?
எனக்கு வேணும்.
ஆமாம், பிள்ளைங்கள்கிட்ட போய் முட்டாய் யாருக்கெல்லாம் வேணும்னா எல்லாருக்கும் வேணும்னு கேட்காது, எனக்கு வேணும்னு தான் கேட்கும்.
ஆ, எனக்கு
பிள்ளைகிட்ட குழந்தைங்கள்ட்ட போய் யாருக்குப்பா சாக்லேட் வேணும்னு கேட்டால் என்ன சொல்லும்?
எனக்கு
எனக்கு வேணும். நான் அதைத்தான் கேட்குறேன். சமாதானம் யாருக்கெல்லாம் வேணும்?
எனக்கு வேணும்.
எனக்கு வேணும். சரி, இப்போ சமாதானமாக இருக்கீங்களா?
ம்.
இருக்கிறீங்களா?
கொஞ்சம்
நிஜமாக இருக்கீங்களா? சும்மா உண்மையை ஒத்துக்கங்க. ஏன்னா உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூர்ண ஆசீர்வாதம் பெறுவான். நீங்கள் சமாதானமாக இருக்கீங்களா?
கொஞ்சம் பா
சமாதானம் இல்லாமல் இருக்கீங்களா?
ரெண்டும் கலந்த மாதிரியே தான் இருக்கும்.
ரெண்டு கலந்து.
ரெண்டும் கட்டானா இருக்குங்கிறீங்களா?
ஆமா.
ஆ சரி, ரைட்டு. அப்படி சொல்லிட்டு போக வேண்டிதானே. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
சரி, ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் எடுத்துக்கங்க. ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். சரி, இங்கே வசனம் என்ன சொல்லுதுன்னா, சமாதானம் எது போல இருக்குமா? எது போல இருக்கும்? நான் படித்த வசனத்தை கேட்டிங்களா?
ஆ, கேட்டால் தான் பேச முடியும். நீங்கள் என் பார்வைக்கு கேட்குற மாதிரி இருக்கலாம், ஆனால் உங்கள் சிந்தனை வேறு எங்கேயாவது இருந்துச்சுன்னா மாட்டிக்குவீங்க. அதனால் உங்கள் சிந்தனை எல்லாம் இங்கே எனக்கு முன்னாடியே இருக்கட்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஆமாம், எனக்காக நீங்கள் கேட்கக்கூடாது, யாருக்காக கேட்கணும்?
ஆண்டவருக்காக.
ஆ ஆமாம், ஆண்டவர் பாவம் பாருங்கள், ஆண்டவருக்காக கேட்குறீங்க, உங்களுக்காக கேளுங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
நீங்கள் எனக்காகவும் கேட்க வேணாம், ஆண்டவருக்காக கேட்க வேணாம், யாருக்காக கேட்கணும்?
எனக்காக.
ஆ, எனக்காக, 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 எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தாரு அப்படின்னு பாட்டெல்லாம் கேட்டிருக்கீங்களா? ஆ சரி, கர்த்தர் நல்லவர். அதனால் கேட்கறது யாருக்காக கேட்கணும்? உங்களுக்காக கேட்கணும். நீங்கள் நல்லா இருக்கத்தான். நிறைய பேர் சொல்லுவாங்க ஆண்டவருக்காக, ஆண்டவருக்காக. ஆண்டவருக்காக நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், உங்களுக்காக நீங்கள் செஞ்சால் போதும். ஆமேன்னு சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஆமாம், ஏன்னா அவர் எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் கர்த்தர் நல்ல நல்ல தேவனாக இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
சரி, இப்போ சமாதானம் எப்படி இருக்கும்? நான் பேசுறது எல்லாத்துக்கும் கேட்குதுங்களா?
கேக்குது.
சரி, மாப்பிள்ளை பின்னாடி கேட்குதுங்களா நான் பேசுறது? Okay, right. அப்போ சமாதானம் எப்படி இருக்குன்னா நதியை போல இருக்குமா? எப்படி இருக்குமா?
நதியை போல.
எப்படி இருக்கும்?
நதியை போல.
சரி, நதின்னா என்ன?
நதினா தண்ணி.
ஆறு.
நதினா தண்ணியா?
ஆறு.
நதி ஆறு. சரி, நதி அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு அது அது ஒரு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன். நதி அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லுங்க. அர்த்தம் அர்த்தம் ஆ அது நிற்காது.
ஒரு இடத்துல நிக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும்.
அது என்ன பண்ணாது?
ஓடிக்கிட்டே.
நிற்காது.
நிற்காது. சொல்லப்போனால் வற்றாத நதியும் இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அப்ப அப்ப நதி என்பது வந்து எப்பொழுதும் நதிக்கு முடிவு கிடையாது. என்ன கிடையாது?
முடிவு கிடையாது.
என்ன கிடையாது?
முடிவு முடிவு கிடையாது.
சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. முடிவு கிடையாது. அப்ப அது நிரந்தரமானது. அப்ப இங்க உன் சமாதானம் நதியை போல அப்படின்னா ஒரு நிரந்தரமான சமாதானமாக உன் வாழ்க்கையில் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
எத்தனை பேருக்கு நிரந்தரமா சமாதானம் இருக்கு? ஒன்று போனா ஒன்று வருதுங்க.
ஆமாம்.
ஜான் ஏறுனா முளம் சறுக்குதுங்க. என்னங்க பண்றது? அப்படிதானே இருக்கு. பாருங்க, கேட்க நல்லா தான் இருக்கு. நிரந்தரமான சமாதானம், அடடடா சூப்பராக இருக்கே, ஆ சூப்பராக இருக்கு. ஆனால் கேட்க நல்லா இருக்கு, ஆனால் சமாதானம் இல்லையே, என்னதான் பண்ணுறது? இப்போ நிரந்தர சமாதானம் உண்டாக நம்ம என்ன செய்யணும்? இப்போ அதுதான் நம்ம பார்க்கணும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க.
ஆமென். அல்லேலூயா.
சரி, அப்போ நிரந்தரமாக நமக்கு ஒரு சமாதானம் வேண்டும். அந்த சமாதானம் சமாதானம் ஏன் இல்லாமல் போகுதுன்னு தெரியுமா? சரி, அதை அடுத்து பார்த்துக்குவோம். இப்போ நிரந்தரமாக நமக்கு ஒரு சமாதானம் வேணும். சரி, சமாதானம் சமாதானங்கிறாரே, சமாதானம்னா என்ன?
எப்படி சமாதானம் இல்லாமல் போகுது? நிறைய பேருக்குள்ள ஒரு சில கேள்விகளெல்லாம் இருக்கும். நல்லா சந்தோஷமாக இருக்கீங்களா? காலையில எழுந்தோட கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கீங்களா?
ம்.
இருக்கீங்களா?
எல்லாம் சந்தோஷமா இருக்கும்.
திடீர்னு டென்ஷன் ஆகுறீங்களா? ஆகுறீங்களா? திடீர்னு அழுவுறீங்களா?
அதெல்லாம் அதெல்லாம்
திடீர்னு கோச்சுக்கிறீங்களா? ஆ திடீர்னு வீட்டை விட்டே போயிடலான்னு தோணுதா?
அதெல்லாம்
போயிடும்
திடீர்னு செத்துடலான்னு தோணுதா?
அதெல்லாம்
தோ தோணுதா இல்லையா?
தோணுது.
எத்தனை பேரும் முடிவு எடுத்திருக்கீங்க? உங்களுக்கு தானே தெரியும்.
ஆமாங்க.
தெரியுமா தெரியாதா? ஏன்டா பிறந்தோன்னு தோணுதா?
ஆமாங்க.
சீ என்னடா ஜெபம் பண்ணிக்கிட்டு தோணுதா?
ஆ.
இல்லைன்னெல்லாம் போய் சொல்லக்கூடாது. தோணுதோ இல்லையா? ஜெபம் பண்ணாமல் இருந்திருக்கீங்களா இல்லையா?
இல்லை, இருந்தாலும் மனசுல தான் இருக்குது.
ஆ இந்த கதையெல்லாம் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லக்கூடாது. உன்ன உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கணும் என்ன? சரி, ரைட், ஓகே. இப்போ சமாதானம் இல்லாமல் போகிறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த இடத்துல என்ன இல்லைன்னா அன்பு இல்லை. என்ன இல்லை?
அன்பு
அதுதான் சொல்லாட்டே இருக்கு பிரதர்.
அன்பு இல்லாத இடத்துல சமாதானம் இருக்காது.
இருக்காது.
அப்போ நிரந்தர சமாதானம் நம்மக்கிட்ட இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை மாறி மாறி வரதான் செய்யுது. ஆமாம், இந்த சோத்திரம் அந்த கையிலே வச்சுக்கோங்க. ஆ சரிங்களா?
பிரதர், போன வாரம் அன்புன்னா என்ன?
ஓகே, ஆ சொல்கிறேன் சொல்கிறேன் கவனிங்க, டைம் இல்லை, அதனால் போயிடுவோம். நெக்ஸ்ட் அடுத்த வாரம் நம்ம பார்த்துக்கலாம். போன வாரம் அன்பை குறித்து பேசணும். ஆண்டவரிடத்தை முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு அன்பு கூறுறதுனா என்னன்னு கேட்டிருந்தேன். இந்த ஒன்று ஒன்று ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன். எனக்கு நீங்கள் எழுதி கொடுங்கன்னு தான் நான் சொல்லியிருக்கிறேன். எழுதி கொண்டு வரணும். ஆமாம், ம் சரிங்களா? எழுதி கொண்டு வரணும், மறந்துடாதீங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். அப்போ நமக்கு நிரந்தரமான ஒரு சமாதானம் வேணும். என்ன வேணும்
சமாதானம்.
நிரந்தரமான
சொல்லுங்கள்? என்ன வேணும்?
சமாதானம் வேணும்.
வெறும் சமாதானம் இல்லை. என்ன மாதிரி சமாதானம்? நிரந்தர சமாதானம், ஒரு நிரந்தர தீர்வு வேணும். அப்போ சமாதானம் இருந்தால் தான் ஒரு மனுஷனுக்குள்ள சந்தோஷம் வரும். ஒரு மனுஷன் நிம்மதியாக வாழ முடியும், நிம்மதியாக தூங்க முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க தெரியுமா, தூக்கமே வரமாட்டுது பிரதர், தூக்கமே வரமாட்டுது பாஸ்டர், என்னன்னே தெரில பாஸ்டர். ஏன்னா அங்கே மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சமாதானம் இல்லை. என்ன இல்லை?
சமாதானம் இல்லை.
சமாதானம் இல்லைன்னா தான் டிப்ரெஷன் வரும், மனவியாதி வரும், தூக்கம் வராது.
ம்.
உடம்பு சமாதானம் இல்லைன்னா உடம்புல வியாதியும் வரும். நல்லா புரிஞ்சுக்கங்க. சரி, இப்போ நிரந்தரமான சமாதானம் வரணும். இப்போ இயேசு சொல்றாரு, யோவான் பதினாலு இருபத்தேழு, வேகமாக எடுத்து டக்குன்னு வாசிங்க பார்க்கலாம். சொல்ல சொல்ல வேகமாக எடுத்து வாசிங்க. யோவான் பதினாலு இருபத்தேழு சொல்லுது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போறேன்னு சொல் வச்சு போறேன் வச்சுட்டு போறேன்னு சொல்றாரு. சமாதானத்தை உங்களுக்கு, சமாதானத்தை
வச்சுட்டு போறேன்.
வச்சுட்டு போறேன்னு சொல்றேன்.
என்னங்க அது? நம்ம வேலைக்கு போகும்போது நம்ம நேரமாக கிளம்புனோம்னா பிள்ளைங்கள்ட்ட என்ன சொல்லுவோம்?
சமாதானம்
இப்போ சாப்பாடு வச்சுட்டு போகிறேன் சாப்பிட்டுக்க சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? ஆ ஆமாம், குக்கரில் சாப்பாடு இருக்குது, பாத்திரத்தில் குழம்பு இருக்குது, சட்டியில் பொரியல் இருக்குது, பார்த்து கவனமாக போட்டு சாப்பிட்டுட்டு மிச்சத்தை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு போ சொல்லுவோமா?
சொல்லுவோம்.
இப்போ சாப்பாடு வச்சுட்டு போகிறேங்கிற மாதிரியே ஆண்டவர் சொல்கிறாரு, சமாதானத்தை வச்சுட்டு போகிறேன்னு சொல்கிறாரு.
வச்சுட்டு
நல்லா கவனிங்க, சமாதானத்தை வச்சுட்டு போகிறேன்னு சொன்னார். சரி, எப்போவுமே சொல்கிறவர் எப்படிப்பட்டவர்னு நம்ம பார்க்கணும். என்னங்க, சொல்லுகிறவர் எப்படிப்பட்டவர், அவரை பற்றி சொல்லுது, அதையும் படிப்போம். ஒன்று கொரிந்தியர் எடுத்துக்கங்க, பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம் சொல்லுது, சமாதானத்தை வச்சுட்டு போறேன்னு சொன்னார்ல, அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னு அங்க சொல்லுது. தேவன் கலகத்திற்கு தேவனாய் இராமல் சமாதானத்திற்கு தேவனாக இருக்கிறார். தேவன் எப்படிப்பட்டவரா இருக்காரா?
கலகத்திற்கு தேவனாய் இராமல் சமாதானத்துக்கு தேவனாய் இருக்கிறார்.
என்னங்க, கலகத்துக்கு தேவனாய் இருக்கவே வாய்ப்பே கிடையாது.
இல்லை.
அவர் எதுக்கு தான் தேவன்?
சமாதானத்துக்கு.
எதுக்கு தான் தேவன்?
சமாதானம்.
எதுக்கு தான் தேவன்?
சமாதானத்துக்கு
அப்ப கலகத்துக்கு தேவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா, தெரிஞ்சுக்க கூடாதா?
தெரிஞ்சுக்கணும்.
கலகத்துக்கு யார் தேவன்?
பிசாசு.
ஆ, அப்புறம் ஏன் ஆண்டவரை சொல்றீங்க? ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த பாடு, ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவரே? அப்ப தப்பு தானே? தப்பா இல்லையா? தேவன் ஒரு நாளும் உங்கள் குடும்ப கலகத்திற்கு அவர் காரணம் கிடையவே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, குடும்பத்தில் சண்டை வந்துருச்சுன்னா ஆண்டவர் என்னை உருவாக்குவதற்காக இந்த ராட்சசியை உண்டாக்கி இருக்கிறார், ஆண்டவர் என்னை உருவாக்குகிறதற்காக இந்த காட்டு மிராண்டியை உண்டாக்கி இருக்கார். என்னடா என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? வசனம் என்ன சொல்லுது? வசனம் என்ன சொல்லுது?
கலகத்துக்கு கலகத்துக்கு தேவன் இல்லை,
ஏ, அவர் கலகத்துக்கு தேவனே கிடையாது. அவர் எதுக்கு தான் தேவன்?
சமாதானம்.
சமாதானத்துக்கு தேவன். நீ சேர்ந்து உட்காந்து சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருக்கீங்க, கணவன் மனைவி, மாமனார் மாமியார், குடும்பம், உறவுகள், உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்குன்னா அந்த இடத்துல யார் இருக்காங்க?
தேவன்.
யார் இருக்காங்க?
தேவன்.
தேவன் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அதே ஒரு குடும்பத்துல பிரச்சனை இருக்குன்னா அங்க யார் இருக்கா?
பிசாசு.
யார் இருக்கா?
பிசாசு.
ஆனா நாம யார் சொல்றதை கேட்கிறோம்?
தேவன் இல்லை, பிசாசு
தேவன் சொல்றதை கேட்கிறீங்களா?
பிசாசு சொல்றதை.
யார் சொல்றதை கேட்கிறியா? ஏ அப்பா, தேவன் சொல்றதை கேட்டா தான் பிரச்சனையே இல்லையா? ஏ, நாம யார் சொல்றதான் கேட்கிறோம்?
பிசாசு சொல்றது.
ஆ, எனக்கு ஒரு தலைவன் இருக்கிறான், அவன் பேர் பிசாசு அப்படிங்கிற அளவுக்கு நீங்க சேலஞ்சா இறங்கி விளையாடுறீங்க. ஒரு பிரச்சனை உருவாகுதுன்னா, ஒரு சங்கடம் உருவாகுதுன்னா, ஒரு சமாதான கெடுதல் உண்டாகுதுன்னா, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் குறையாய் பேசுகிற ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்றால், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகுதுன்னா அங்கே யார் இருக்கா?
பிசாசு.
யார் இருக்கா?
பிசாசு.
அவன் யாருக்கு தேவன்? கலகத்துக்கு தேவன். யாருக்கு தேவன்? அப்ப அந்த மாதிரி சூழல் வருதுன்னா அப்ப நம்ம தெளிவா இருக்கணுமா, இருக்கக்கூடாதா?
கலகத்துக்கு இருக்கணும்.
அப்புறம் ஏன் நம்ம போதையில் இருக்கிற மாதிரியே இருக்கோம்? எதையாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ உடனே குற்ற மனசாட்சிக்குள்ள போயிடுறது.
நல்லது.
ஏதோ ஒன்று நடந்துருச்சு, யாரோ ஏதோ பண்ணி வச்சுட்டாங்க, குடும்பத்தில் சண்டை வர அளவுக்கு எவனோ சேவனை பண்ணிட்டான், குடும்பத்தில் சண்டை வர எவனோ செய்வனை வச்சுட்டான், அப்புறம் எவனால தான் இப்படி ஆயிருச்சு, இவனால தான் இப்படி ஆச்சு, இவன் மட்டும் வாயை வச்சுட்டு சும்மா இருந்தாலும் இந்த பிரச்சனை இல்லை சொல்கிறோமா இல்லையா?
ம். தேவன். ம். ம். ஆமாங்க.
ஆனால் பிரச்சனை எங்கேருந்து உருவாகுது? ஆமாம், நாம் என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் விளையாட்டவே எடுத்துட்டோம் பார்த்துக்கோங்க. இந்த ட்ராமா போடுவோம், பிசாசு வந்து எப்படியெல்லாம் பிள்ளைங்களை கெடுக்கிறான் அப்படின்னு ட்ராமா போடுறது, இந்த மாதிரியெல்லாம் பார்த்தா நம்ம ட்ராமாவாகவே முடிச்சிடுறோம். ஆனால் உண்மை அதுதான். ஆமாம், ஆண்டவர் எப்படி ஆவிக்குரியவராய் ஆவிக்குரிய உலகத்திலிருந்து நமக்கு நன்மைகளை கொடுக்கிறாரோ, பிசாசும் அவனும் மறைந்திருந்து தீமைகளை உண்டாக்குகிறவனாக இருக்கிறான். நல்லா புரிஞ்சுக்குங்க. அவன் திருடனும்
கொள்ளை.
ஆ கொள்ளைக்காரனுமா இருக்கிறானா?
கொள்ளைக்காரனும் இருக்கிறான்.
அவன் அவன் திருடுறவன், அழிக்கிறவன், கொல்றவன். சரியா? அவன் வேலையே அதுதான். இப்போ அவன் தான் என்ன பண்ணுறான்? சமாதானத்தை கெடுக்கிறான். ஒன்று புரிஞ்சுக்கணும், ஒரு பிரச்சனை உருவாகுதுன்னா நல்லா புரிஞ்சுக்கணும், பிசாசு வந்துட்டான்னு அர்த்தம். அப்போ அவனை விரட்டணும்னா என்ன பண்ணணும்? அவனை விரட்டணும்னா என்ன பண்ணணும்?
ஜெபம் பண்ணணும்.
ஜபமெல்லாம் பண்ண வேணாம், வாயை மூடிட்டு அமைதியாக இருந்தாலே போதும், ஓடிடுவான். என்னங்க, வாயை மூடிட்டு அமைதியாக இருந்துட்டாலே போதும். உங்களால் வாயை மூட முடியலையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெவிக்விக்கு வாங்கி வச்சுக்கோங்க, ஒட்டிக்கங்க, நிரந்தரமாக ஒட்டிக்கும். ஆமாம், அப்புறம் பிரிக்கும் போது உதடு புண்ணாயிரும். எப்படி அதுக்கப்புறம் பத்து நாளைக்கு பாஞ்சு நாளைக்கு பேச மாட்டீங்க, பிரச்சனையே இல்லை பார்த்தீங்களா? அப்புறம் அந்த புண்ணு ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் இந்த வாய் சும்மா இல்லைன்னா மறுபடியும் ரெண்டு சொட்டு விட்டுருங்க, வேலை முடிஞ்சுச்சு. ஆமாம், சரி. அப்போ என்ன பண்ணணும்? வாயை மூடி அமைதியாக இருக்கணும், இல்லைன்னா எழுந்து வெளியில் போயிடணும். இது நல்ல பழக்கம். இதெல்லாம் வந்து நான் அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா பல இடங்களில் பிசாசு நம்ம வாயை வச்சு தான் நம்மளை என்ன பண்ணுவான், சங்கடங்களை உருவாக்குவான். நீங்கள் பேசுனதுக்கப்புறம் உங்களுக்குலாம் சமாதானம் வந்துருச்சா, சந்தோஷம் வந்துச்சா? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் சண்டை போடுறீங்க, நீங்கள் சண்டை போடுறதுனால நான் சந்தோஷமா இருக்கேன்னு யாராவது சொல்ல முடியுமா? கை தூக்குங்க, உங்களுக்கு இப்போவே ஐநூறுரூவா தரேன்.
ம், கிடையவே கிடையாது.
சண்டை போட்டு நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லுங்க. யாரா இருக்கீங்க?
கிடையாது.
ஆ? சண்டை போட்டா இருக்கதும் போச்சே நொல்ல கண்ணாடான்னு உட்காந்துருக்கணும். கொஞ்சம் நஞ்சம் உள்ள ஒட்டி இருக்கு பார்த்தீங்களா சமாதானம், அதுவும் போயிடும். கொஞ்சம் நஞ்சம் இருக்கும் சந்தோஷம், அதுவும் காணாடிச்சிடும், தொலைச்சு விடுவோம். சரி, கவனமா கவனிங்க. அப்ப நம்ம குடும்பத்துல ஒரு கலகம் உருவாகிறதுக்கு காரணம் என்னவென்றால் பிசாசு மட்டுமே. நல்லா புரிஞ்சுக்கங்க. இங்க என்ன பிரச்சனைன்னா சண்டைக்கு காரணமானவனை விட்டுறது. சொல்லுவாங்க தெரியுங்களா, என்னது கரும்பு திங்கன்னு என்னமோ சொல்லுவாங்களே, என்ன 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 சொல்லுவாங்க, என்னது தண்டனை அனுபவிக்கிறது ஒருத்தனா, ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அது என்ன பழமொழி? வெள்ளம் திங்கிறது ஒருத்தன், வெ விரல் சூப்புறவன் ஒருத்தன், வெள்ளம் திங்கிறது ஒருத்தன்.
விரல் சும்புறது. விரல் சும்புறது.
வேற சூப்பர் ஒருத்தன்.
பிரச்சனைக்கு காரணமானவனை விட்டுட்டு அவனை பயன்படுத்தினவனை வச்சு நம்ம என்ன பண்றோம், சண்டை போட வேண்டியது.
ம். ம்.
நம்ம குடும்பத்தில் ஒரு பிரச்சனை உருவாகுதுன்னா காரணம் யாருன்னா பிசாசு.
ம்.
அவனை அடிச்சு துவம்சம் பண்ணுமே ஒழிய அதை விட்டுட்டு அந்த பிரச்சனைக்கு யார் வேணாலும் காரணமாக இருக்கலாம். மாமியாராக இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம், பேர பிள்ளைங்களா இருக்கலாம், சித்தப்பாவாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், மாமனாராக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம் ஒரு குடும்பத்தில் சண்டை வர்றதுக்கு. சரிங்களா? அவங்க வெறும் பொருள் மட்டும்தான். இப்படி எய்யிறோம் பார்த்தீங்களா அம்பு, அவங்க அம்பு தான். ஆனால் எய்யிறது யாரு? இழுத்து விடுறது யாரு? பிசாசு. இந்த ஞானம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா நாம நினைச்சுக்குவோம், நமக்கு தெரியும் யார்கிட்ட சண்டை போடணும், அம்பு விடுறவன்ட்டையா அம்புகிட்டையா, அம்புகிட்டையா அம்பு விடுறவன்ட்டையா?
அம்பு விடுறவன்ட்ட. அம்பு விடுறவன்ட்ட.
அம்பு விடுறவனை சும்மா விடுவோமா? சொல்லுங்க பார்க்கலாம்.
விடக்கூடாது.
விடுவீங்களா?
விடக்கூடாது.
விடக்கூடாதுல்ல. அப்போ என்ன பண்ணணும்? அவன்கிட்ட நீங்கள் போயிட்டு வந்து பிசாசே உன் மண்டையை உடைக்கிறவன் காலை முறிக்கிறான், இதை ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா?
ஒன்றும் இல்லை, நீங்கள் பேசாமல் கம்முன்னு உட்காந்துருக்கேன். அவன் கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி தெரிவிங்க தெரியுமா? பராக்கிரமசாலியாக தெரிவிங்க. உங்கள் சுற்றிலும் அந்த பவர்ஃபுல் தேவனுடைய மகிமை அப்படியே வெளிப்படும். இப்போ என்னன்னா, நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்க இருக்கிற மகிமை மங்கி போயிடும், வெளியிலே தெரியாது. நீங்கள் நீங்கள் பார்த்தா அவன் சொந்தக்கார மாதிரியே இருப்பீங்க, பிசாசுக்கு சொந்தக்கார மாதிரியே இருப்பீங்க. அப்போ ஏ நம்மளா அப்படின்னு உங்களை ஈஸியாக பயன்படுத்தலாம். நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்குள் இருக்கிற தேவனுடைய மகிமை வெளியரங்கமாகும். அப்போ அந்த பிசாசு தன்னை போல ஓடிடுவான். அப்போ பிரச்சனைக்கு காரணமானவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மனசுக்குள்ளே புரிஞ்சுக்கிட்டு அமைதலாக ஒரு நாள் ஆகும், ரெண்டு நாள் ஆகும், சரியாயிரும். அதை விட்டுட்டு நம்ம பதிலுக்கு பதில் என்ன பண்ணக்கூடாது? சண்டை போடக்கூடாது. என்ன போடக்கூடாது? சொல்லுங்க, சொல்லுங்க ஏசப்பா, சொல்லுங்க ஏசப்பா, சொல்லுங்க ஏசப்பா, இனிமேல சண்டை போட மாட்டேன்.
சண்டை போட ஏசப்பா
ஆமாம், காரி துப்புனாலும் வாங்கிக்கிறேன். ஏ சொல்லுங்க.
காரை வாங்கிக்கிறேன்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கிறிஸ்தவங்களாயிட்டா சூடு சொரணை மான வெக்கம் எதிர்க்கவே கூடாது. புரியுதா? ஆமாம், உப்பெல்லாம் போட்டு சாப்பிட்றீங்களா? அதெல்லாம் போட்டு சாப்பிடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் உப்பு போடுறது இல்லை, மாப்பிள்ளை கை காட்டாரு, உப்பு போடுறது இல்லைங்க பாஸ்டருங்கிறாரு.
இப்ப தமிழ்நாட்டுக்காரங்க போட மாட்டாங்க.
சோத்திரம். சரி கவனிங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பிரச்சனை வந்துச்சுன்னா அமைதியாக போய்க்கணும், அவ்வளோதான். நீங்கள் அமைதியாக இருந்துட்டாலே கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக.
யுத்தம் செய்வார்.
நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க, நம்மளை யாரு வேதனைப்படுத்துறாங்களோ, யாரு காயப்படுத்துறாங்களோ அவங்கள கை கால் வராம பண்ணிடுவாரு, அவங்க மூச்சை நிறுத்திடுவாரு. ஆ, இப்படி ஒவ்வொருத்தனா கொண்டுட்டா உலகத்துல எப்படி தான் பரலோகம் போறது? எல்லாரும் எப்ப பார்த்தாலும் எதிரி சாகணும்னே நினைக்கிறது. இதுதான் மதம் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறது. பக்கத்து வீட்டுக்காரன் ரொம்ப பிரச்சனை பண்றான் பாஸ்டர், என் இடத்த அபகரிக்கிறான் பாஸ்டர், எனக்கு ரெண்டு அடியை சேர்த்து எடுத்துக்கிறான். சரி ஜெபம் பண்ணுவான், ஆண்டவரே அவன் கை கால்களை முறித்து போடும், அவன் நாசமாய் போகட்டும். நல்லா ஜெபத்தை கேட்பார் ஆண்டவர். சோத்திரம், அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
அந்த பிரச்சனைக்கு காரணமானவனை நீங்க சும்மா மட்டும் இருங்க, வேற ஒண்ணுமே வேணாம். அவன்கிட்ட சண்டை போட வேணாம், அவனு சும்மா இரு, சும்மா இரு. ஆண்டவர் சொல்றாரு சும்மா இரு. சொல்லுங்க பக்கத்துல இருக்கவங்க பார்த்து சும்மா இரு சொல்லு. இல்லைன்னா எப்படி சொல்லுங்க, சும்மா இருக்க மாட்டியா? கேளுங்க, சும்மா கேளுங்க, சும்மா இருக்க மாட்டியா? என்ன கனகராஜ் அண்ணா கேட்க மாட்டியலா?
கண்டிப்பா கேட்க.
பின்னாடி திரும்பி தமிழ் அண்ணா உட்காந்துருக்காரு, கேளுங்க, அவர் உங்களை கேட்பாரு. சும்மா இருக்க மாட்டியாப்பா? கேளுங்க, சும்மா தான் கேட்டு தான் பாருங்களேன். ஏன் எப்பா சும்மா இருக்கிறதுனா எப்படின்னு வடிவேல் ஒரு ஜோக்கு பண்ணியிருப்பான், பார்த்துருக்கீங்களா? ஆமாம். ஆனால் சும்மா இருந்துட்டா நல்லது. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமாம், சும்மா இருக்கிறது நல்லது. சும்மா இருந்துட்டா ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, உங்களை காயப்படுத்த நினைக்கிற, உங்களை உங்ககிட்ட போராடுகிற அந்த பிசாசை ஆண்டவர் ஒன்றும் இல்லாமல் காலி பண்ணிடுவார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அதனால தான் சும்மா இருக்கிறது நல்லது. அதனால தான் வசனம் சொல்லுது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஏன் நீங்கள் ரொம்ப பலசாலி மாதிரி, உங்கள் இருதயம் எவ்வளோ பெருசு தெரியுமா? இந்த கை அளவு தான். போய் ஜிஹெச்சில் ஐசியூ முன்னாடி உட்காந்து பாருங்க, தெரியும் நீங்கள் யாருன்னு. ஆமாம், ஏன்டா இப்படி நமக்கு அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். உனக்கு எதுக்கு கோவம் அப்படின்னு தோணும். உசுறு யாராலையும் பிடிச்சு வைக்க முடியாது, டாக்டராலே முடியலங்கிறான். ஏமா நீங்கள் என்னமோ பெரிய அப்படியா பயங்கரமா என்ன? முதல்ல தேவனுக்கு முன்னாடி அந்த தாழ்மை இருக்கணும். என் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, எவனோ என்னமோ சொல்லிட்டு போட்டு ஆண்டவரே, எனக்கு காரி துப்புட்டு அசிங்கப்படுத்த, அமைதியாக கம்முன்னு இருங்க, சும்மா இருங்க. என்ன சொல்லுங்க?
சும்மா
சொல்லுங்க, இனிமேல் நான் சும்மா இருக்கிறப்பா சொல்லுங்க.
இனிமே சும்மா
பாப்போம் எத்தனை பேர் சும்மா இருக்கிறீங்கன்னு பார்ப்போம். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமாம், சும்மா இருப்பான் ஆண்டவரே சொல்லுங்க.
அல்லேலூயா. சும்மா இருப்பேன் ஆண்டவரே.
ஆமாம், சொல்கிறது சும்மா சொல்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் அதில் வேல்யூ இருக்குது, அதில் வல்லமை இருக்குது. ஆண்டவரே நான் இனி சும்மா இருக்கிற ஆண்டவரே சொல்லுங்க.
ஆண்டவரே, நான் இனி சும்மா இருக்கிறேன்.
ஹalleluya, பிரைஸ் காட். சரி கவனிங்க. அப்ப கலகத்திற்கு தேவன் பிசாசு. அப்ப சமாதானத்துக்கு தேவன் யார் தான்? தேவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் சமாதானத்துக்கு தேவன். நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ வாழ்க்கையில் பிரச்சனை வந்துச்சுன்னா தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணாதீங்க, பிரச்சனைக்கு காரணமானவங்களை நீங்கள் என்ன பண்ணாதீங்க, பிரச்சனை பண்ணுறவங்கள்ட்ட எதிர்த்து சண்டை போடாதீங்க, சும்மா இருங்க. நீங்கள் சும்மா இருந்தால் அந்த பிரச்சனைக்கு காரணமாக இருந்தவன், அந்த பிரச்சனையை தூண்டி விட்டவன், அந்த பிரச்சனையை உருவாக்குற பிசாசு ஒன்றும் இல்லாமல் போயிடுவான். உங்கள் குடும்பத்தை விட்டு நிரந்தரமாக போயிடுவான். அல்லேலூயா சொல்லுங்களேன். உங்கள் வீட்டு படியை கூட அவனால் மிதிக்க முடியாது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஆமாம், கர்த்தர் நல்லவர், என்றைக்குமே அந்த மனநிலை நமக்கு வேணும். ஆமேன்னு சொல்லுங்களேன். சரி, இப்போ சொன்னவர் எப்படிப்பட்டவர்னு பார்த்தோம். சரி, அவர் எப்பேற்பட்ட சமாதானத்தை தராரு? எப்பேற்பட்ட சமாதானத்தை தராரு?
நதியை
ஆஹா, வசனத்தின்படி சொல்லுங்க. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இந்த உலகம் தரம் தர த உலகத்தால் நான் கொடுக்குற சமாதானத்தை தர முடியாதுப்பா. நான் கொடுக்குற சமாதானம் இந்த உலகம் கொடுக்குற பிரகாரமாக இருக்காது. என் சமாதானத்தை உனக்கு தரேன்னு சொல்றாரு. யார் சமாதானத்தை தரார்? யாரோட சமாதானத்தை தராரு?
அவரோட சமாதானம்.
உங்களால் கொடுக்க முடியுமா?